இப்போ தண்ணி தேவையானதுன்னா எங்கே போகிற நீங்கள்?
நான் இதெல்லாம் முழுகினேன்.
இது என்ன இந்த மலையோட போனதோ இல்லாட்டி
உண்மையா நீங்க பார்க்க போறீங்கன்னா போய் பார்க்கலாம்.
வேற என்ன வேறு உங்களுக்கு?
350 குடும்பம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தட்ட பேரும் எழுதி கொண்டிருக்கேன் நண்பர். இந்த ஊர் என்ன? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் இப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மார்கழி மாதம் 2ஆம் தேதி. இப்ப சரியாக நாங்கள் எங்க நின்று கொண்டிருக்கோம்னு சொன்னால் பொன்னாலை பாலத்தடியில நிற்கிறோம். அதாவது பொன்னாலைக்கும் காரணருக்கும் இடையிலான பாலத்தடியில நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். அதாவது 27ஆம் தேதி மாவீரர் தினம் என்று சொல்லி நாங்கள் அதாவது கனபுரத்துக்கு சரியாக 3 மணிக்கு இங்கிருந்து வெளிக்கிட்டு கனபுரத்துக்கு போயிருந்தோம் நாங்கள். சரியான ஊருக்கு திரும்பினது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று 1ஆம் தேதி மார்கழி மாதம் 1ஆம் தேதி காலம் தான் ஊருக்கு திரும்பினது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ நாளாக நான் மாட்டுப்பட்டோம். ஃபுல்லாக ஆனையரை ஃபுல்லாக வெள்ளம், அங்கால அதாவது புனேரி பாதை நெஜும் கூட பார்க்கல, அது அவ்வளோத்துக்கு வெள்ளம் இருந்திருக்கும். இது கார் பதிவு தானே, ஆகியால காரில் போய் அப்படியே மாட்டுப்பட்டுட்டேன். அப்படியே மாட்டுப்பட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நான் முத்தையங்கட்டில் எங்களோட வெண்ணி உலகானோட நிற்கல அண்ணா கோல் பண்ணியிருந்தோம். ஆனால் கோல் வரையில. பேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில அந்த கவரேஜ் வந்துருந்தது. அப்போ அதில் மெசேஜை பார்த்துருந்தேன்னா நான் இப்போ அண்ணா சொல்லியிருந்தேன் இப்படி உதவி திட்டம் என்ன மாதிரி செய்வோம் மட்டும். நானும் அப்போ வந்து பெருசாக அந்த வீடியோக்கள் தொடர்பு இல்லை தானே. அதாவது இந்த தொடர்பாளர் சம்மந்தப்பட்ட ஒன்றுமே எங்கள்கிட்ட வேலையே இல்லை. அதாவது இப்போ இன்டர்நெட் கவரேஜ் ஒன்றுமே இல்லை. அதாவது என்ன நடக்குதுன்ற கூட எங்களுக்கு தெரியாது. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேருந்து போக போக இன்டர்நெட் கவரேஜ் வந்த அப்புறம் தெரியுது எவ்வளோ மக்கள் பாதிப்படைஞ்சிருக்கிறோன்றது. பேருந்து போக போக தான் எனக்கு தெரிஞ்சது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் எங்களோட அண்ணாவும் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய ஒரு உதவி ஒன்று செய்ய போகிறோம். உலர்வுணவு பொதி வாங்கி கொடுப்போம் இருந்த நாங்கள் கிட்டத்தட்ட 50 பொதி வாங்கி ஒரு கார்னரில் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு கிராமத்துக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அதாவது வெள்ளத்தால் பாதிப்படைஞ்ச கிராமத்துக்கு கொடுப்போம் இருக்கோம். முக்கியமாக ஜிஎஸ் மூலம் தான் நாங்கள் கொடுக்குறோம். என்ன சொன்னால் நோமலாக நாங்கள் போய் கொடுக்க போனால் அதில் சண்டைகள் சச்சரவுகள் வரும். ஆகையால் அப்படி நான் கொடுக்கல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆரம்ப கட்ட கால வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆரம்ப காலத்தில் நாங்கள் கார்னர்லாம் நாங்கள் உதவி திட்ட வீடியோ ஆரம்பிச்சிருப்போம். அதாவது முந்தி வெள்ள பேருக்கு வந்ததானே, அப்போக்குள்ள கார்னர்லாம் அந்த உதவி திட்ட வீடியோ செய்திருப்போம். அது ஆரம்ப காலத்தில் வீடியோ பார்த்தாக்கள் தெரிஞ்சிருக்கும். ஓகே சகோதரங்கள், இப்போ நாங்கள் விளைக்கிறோம். யார் என்ன சொல்ல புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தள்ளி விடுங்க. வாங்க போவோம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் பண்டத்திருப்பில் கணேசா ஸ்டோர்ஸுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் நாங்கள் கிட்டத்தட்ட 50 பார்சல் சொல்லியிருந்த நாங்கள். அதில் அரிசி பருப்பு அப்படின்னு சொல்லி கணக்கு சாமான் சொல்லியிருக்கோம். விரட்டும் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 கிலோ அரிசி கிட்டத்தட்ட 50 பேக்கும் அதோட வேறு பொருட்களும் வருகுது. பார்ப்போம் என்னென்ன பொருட்கள்னு சொல்லி பார்த்து அடுக்கி விட.
2 3 4 5. பண்டத்தரிப்பு டவுன். அதாவது ஆரம்ப கால வீடியோக்களை நான் காட்டியிருப்பேன் பண்டத்தரிப்பு டவுன் உங்களுக்கு. இல்லை போய் எல்லா பாசலையும் எடுத்து வருவோம் என்ன நாங்கள். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி அடிக்கினா அப்புறம் இங்கே அந்த மா இதுகளை வச்சு அடுக்க போகிறோம். என்னென்ன இருக்குது? மா இருக்குது, சோயா இருக்குது, அங்கர்மா பேக்கெட் இருக்குது, என்ன சீனியும் இருக்குதோ?
சோயா மில்க் கிடக்கு, அங்கர்மா பேக்கெட், சீனி கிடக்குது.
சீனியும் இருக்குது. பார்த்து அடுக்கி போட்டு தான் வைக்கணும். இப்போ இந்த அந்த பை கிழிஞ்சு ஓடும். ஓ, அரிசி அடுக்கி போட்டு வைப்போம். ஓ, இல்லை நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 500 கிலோ அரிசி பேக்கும் ஏற்றியாச்சு. இங்கே பிரகாஷ் வந்து நிற்கிறார். எங்கே போகிறோம்டா?
நாங்கள் காரணம்
கார்னர் இருக்கு என்ன நிவாரணம் கொடுக்க போகிறோம். கார்னருக்கு யாழ்ப்பாணத்தை அப்படியடாப்பா அந்த முல்லைத்தீவு பக்கம் சரியான பாதிப்பு என்ன, எல்லா பக்கம் பாலமும் உடைஞ்சு ஓடுது. நொச்சி மூட்டை பாலம் அங்கால இது என்ன இடமாடாப்பா இது இது பாலம் உடனே பேர் வருது இல்லையாடா அங்கட.
சரியா போய் பார்ப்போம். சரி
கிட்டத்தட்ட 1000 கிலோவுக்கு மேலே ஏற்றிட்டோம். வெகனர் தான் 1000 கிலோ தாங்கும் போது தாங்கும் என்ன?
தாங்க தானே தாங்க தானே.
ஆ, 1000 கிலோ வரும். பாப்போம் என்ன நடக்குறது. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா சாமானும் ஏத்தியாச்சு. போய் பார்ப்போம் பானம் எப்படி போகுதுன்னு சொல்லி. எல்லாம் ஓகே தானே பிரகாஷ்? ஆ, நல்ல வாசம் கொண்டு அடிக்குது மழைக்கு நினைச்சுக்கோ.
ஓகே ஓகே.
ஆ, நீ களைச்சி போட்ட கருணால இப்ப வேலை செய்ய தெரியும் போல.
களைச்சி போட்டேன்னா வேர்வை எல்லாம் வருது, வேர்வை எல்லாம் வருது.
ஆ, கஷ்டம் தான் கிடக்கு, என்ன செய்கிறது அப்படித்தான்.
கஷ்டமா தான் கிட பார்ப்போம்.
சரி, நாங்கள் இப்ப கார்னருக்கு போக போறோம்.
ஹலோ, நான் வலிக்கிட்டோம் பாரம்மா, வலிக்கிட்டு வாரோம். பண்டத்தை வலிக்கிட்டு வந்தோம் நிற்கிறோம். சரி, இல்லை வந்தோம் இருக்கோம். ஏத்தியா சாமான். சரி, வந்தா நிற்கிறோம் பாரோமா. சரி, நாங்கள் வந்து கார்னர் பாலம் தாண்டி அடிக்கிறோம் உங்களுக்கு. சரி. மாதிரி வெள்ளங்கள் என்ன மாதிரி?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வெள்ளங்கள் என்ன மாதிரி?
பரவாயில்ல, எங்கட பக்கம் பரவாயில்ல, நல்ல வெள்ளம் அடிக்குது அடிக்குது அடிக்குது.
எந்த எந்த ஊர் அண்ணா?
ஊரி ஊரி
ஊரி ஊரி ஊரி. ஆ
என்ன கொஞ்சம் வாரீங்களா?
ஆ ஓ, அங்கே வரோம்.
அப்படி வாரீங்க.
இப்போ மெதுவாக தானே வா, 1000 கிலோக்கு மேலே ஏறி கிடக்குது.
ஆ மெதுவாக தான் வரும். சரி, அப்போ நான் முன்னுக்கு போகிறோமாங்க.
ஓ, ஊரி எந்த பக்கம் தானே?
ஆ, இந்த ரோட்டாக போகணும்.
மெதுவா அதில் போய் இந்த சந்தில நில்லுங்க, சந்தில நில்லுங்க, மெதுவாக வரோம்.
அது கொஞ்சம் ரோட்டு போய் வரலாமா? அது கொஞ்சம்.
வேண்டாம், இது சாமான் இது கூட
ஓ, சாம கூட. அப்போ அதுக்குள்ளால வரலாமா? அதால் வேறு ரோட்டாக போவோம், நல்ல ரோட்டாக.
நல்ல ரோட்டால விடுவோம். வேண்டாம், இது பேர் இந்த ஜம்மன்னா அது பிரச்சனை காருக்கு.
ஆ அதான். ஆ, நல்ல ரோட்டாக போவோம்.
ம்,
சரி
சரி,
சரி அண்ணா, சரி அண்ணா. வெள்ளம் நின்றது ஊரியில
வெள்ளம் நின்று கொத்திரி வீட்டுக்காரருக்கு தான் நாங்கள் லிஸ்ட்டை தந்திருக்காரு.
இப்ப வத்திட்டு என்ன? ஆ ஆ, சரி அண்ணா, சரி அண்ணா.
சரிதான்.
ஓகே. ஊருக்கு வந்தேன் நான் முந்தி இருக்கா.
அதான் இங்கே வந்தாங்க.
ஓ,
நான் உங்களுக்கு என்ன எல்லாரும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இவர் அதாவது Tamil bros என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டீங்களா? இப்போ ஃபேஸ்புக்கில் எல்லாம் இருக்குது, கடையெல்லாம் போட்டிருக்கார். சங்கானையில் Tamil bros கடையெல்லாம் போட்டிருக்கார், திருவண்ணாமலையில் போட்டிருக்கார். அப்போ இவர் என்னோட தொடர்பு கொண்டு கேட்டவர், இப்படி உருக்கி மக்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன், ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு என்னால் முழுமையாக கொடுக்க முடியலை, குறிப்பிட்ட ஆட்களுக்கு நான் கொடுக்கணும், அப்போ அதுக்கு நீங்கள் ஒழுங்கு செய்தாங்கன்னு கேட்டவர். அப்போ நான் என்ன செய்யணும், நான் கேட்டு நானாக கொடுக்கலாது, நானாக எடுத்து கொடுத்தா சிக்கல் வரும். அப்போ அதில் இஎஸ்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஒரு விவரம் தாங்க சார், அந்த விவரத்துக்கு அவ்வளோ அவ்வளோக்கு நான் சாமான வாரி கொண்டு வந்து கொடுக்குறோம். இப்போ அதன்படி வந்திருக்கணும். இப்போ இஎஸ்ஆல தரப்பட்ட லிஸ்ட் படி தான் இப்போ நிவாரணம் ஏதாவது சாமான் கொடுக்க போடும். இதால் மேலதிகமாக ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லை. இஎஸ் அந்த லிஸ்ட் பேர் 40 பேர் தான் இருக்கார், அவ்வளோ பேர் தான் கொடுப்போம், 40 பேர் தான் கொடுக்குறோம். சரிதானே? பேர் தந்துட்டாக்க நீட்டாக தந்திருக்கார். பதிஞ்சு போட்டு நாங்கள் உங்களுக்கு அந்த நிவாரணத்தை அவர் கையாளுத்து வருவோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்திட்ட பேரும் எழுதி கொண்டிருக்கேன் பாருங்க அந்த இடத்துல.
சிவராசன்
சிவரஞ்சன் சோம பவளம்
சோமு பவளம். அடுத்து பிரசாந்த் ரஜீபா,
இருக்கு, இங்க இருக்குண்ணா.
பிரசாந்த் ரஜீபா,
ஓ இருக்கு.
பேரழகன் சந்திரிகா,
எங்க எங்கண்ட
பேரழகன் சந்திரிகா, ராஜேந்திர முகுந்த முகுந்தினி,
மூந்தினி. ஓ இருக்கு இருக்கு.
ராஜேந்திர முகுந்தினி,
கடவுள்
கந்தையா தினேஷ்.
இருக்கு. அண்ணா அண்ணா நீங்க அண்ணா
இந்த
துறப்பு விளப்பு
விழப்போகுது கவனம். அது வர சொல்ல இருக்கா விழப்போகுது.
சோறு எடுக்க போங்கண்டா போகாதீங்க.
தூக்குங்க நான் சொல்லிக்க. ரைட் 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 நிப்பானு.
ஆ
வெள்ளத்துக்கு சோறு கொடுக்குறான் எடுக்க போங்கடா அவன் போறீங்க. இன்னைக்கெல்லாம் 40 மாசம் மிஞ்சினது.
அந்த கேட்டு அந்த கால துறந்து அரிசி இருக்கு.
சிவலிங்கம் சிவரஞ்சன்
இது எதிர்த்துறோம் எதிர்த்துறோம்.
அந்த கதை வந்துருங்க.
கொட்டணுமே
அதே ஏன் திறக்கிறீங்க?
கொட்டணுமே.
ஓமண்ணா
அதுக்கு எடுக்கலாம் எடுக்கலாம் கீழே எடுக்கலாம்.
இதுக்குள்ள ஒரு மேசை எடுத்து அடுக்குமாண்ணா.
சரி பேரை கிளம்பு.
இவருக்கு கொடுங்க. சிவலிங்கம் சிவரஞ்சன் ஓடிக்கா.
ஆறு இவர எப்படி
தம்பி தள்ளி
இல்லை இல்லை நான் கொடுக்கல, அது பிரச்சனை அது பிரச்சனை அது பிரச்சனை இல்லை.
அவர் கொடுப்பாரு, அவர் கொடுப்பாரு.
இங்க பாரு, முதல் சிவலிங்கம் சிவரஞ்சன் ஓடிக்கா.
அடுத்த அவர் சைன் வச்சுட்டாரு.
ஓ அவர் வச்சுட்டாருங்க.
அடுத்த ஒரு ஆள்.
சந்திரன் அபிராமி, சந்திரன் அபிராமி.
மூன்றாவது ஆள், மூன்றாவது பேர் என்ன?
சோம பவளம் அண்ணா, அது மூன்றாவது ஆள். இல்ல அது நீங்க பட்டின. சோம பவளம்.
அஞ்சாவது பேரை சொல்லும், பேரை சொல்லும்.
ஓடி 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 ஓடி.
என்ன பேர்
சந்திரிகானே
அக்கா? எத்தனாவது?
அஞ்சு ஆறாவது ஆள்.
அண்ணா எட்டாவது ஆள்.
என்ன பேர்? என்ன பேர்? என்ன பேர்?
கொண்டாடலாம் சரியா? யோசிக்காங்க.
கராட்டி வேற படிக்கணும்.
கிராட்டி என்ன பிடிக்காங்க? நாங்கள் ஒன்றும் செய்தார்.
அண்ணா ஏதாவது பிரச்சனை மட்டும் தான் கூட பார்சல் கொண்டு வந்து நாங்கள் 50 பார்சல்
50 இங்கே எங்க 50 350 குடும்பம்.
350 குடும்பம் மொத்தமா.
ம் ம் மொத்தம் 350. சைன் வச்சுட்டீங்களா? ம்
சின்ன தம்பி கரோஸ்.
சின்ன தம்பி சரோஸ். ம்
அம்மா வர ஓடு. அங்க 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 ஒதுக்கலாம் வந்தா அதுக்குலாம்
அவன் கொடுக்குறேன்.
ஓ சுந்தரியா நீங்க அவ நிக்கிற உப்படே.
இந்தா. ம் சரியோ?
அடுத்து
இந்த அண்ணா
ம்
பொன்னித்துரை ஜெயராசா வராது, ஜெயராசா வராது.
ஆ வராத. ஆ அப்போ கட் பண்ணுங்க.
புறநக்க வேண்டாம் அவங்கள.
சரி
நீங்க
பெனடிக் ஜேசுதாச ஜிஎஸ் சொல்லிவிட்டது.
ஆ
எங்க
சரி அப்போ வெட்டு வெட்டு கொடுங்க.
பெனடிக் ஜேசுதாச சொல்லிவிட்டது. எனக்கு தெரியாது.
என்ன பேர், என்ன பேர் உங்களுக்கு? ஓடுறா அம்மா என்ன சொல்லி ஓடுறாவா?
செல்வன் கமல்ராஜ்
சரி இது ஓகே. இது எத்தனாவது? இது எத்தனாவது?
இங்கால இருக்கு.
ஆ அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. என்ன?
சயந்தன் சயந்தன் முருகன் முருகானந்தம் சயந்தன் ஓடியா ஓடியா குற்றுணர் ராஜா வெள்ள
ஆ சரி வெள்ள.
நாகமுத்து அயந்தன் ஓடியா வீரகுமார் தயாநிதி மூணு குயிக்காவா அண்ணா.
ம்
அண்ணா இப்ப வந்தது 22, இப்ப வர்றப்போது 23.
ஆ
தயாநிதி ஓடு.
சைன் வச்சுட்டீங்களா? சைன் வச்சுட்டீங்களா?
சத்குணராசா கிருசாந்து அந்த இல்ல
விளங்கிட்டா? விளங்கிட்டா? முழு பணக்காரர் கொடுத்துருக்கீங்க, முழுவதும் பணக்காரர் கொடுக்கீங்க.
பேர் இருக்கு. இந்த போய்க்காதான்
என்ன யோசிக்கிட்டேன் இப்படி ஆக வாங்கி வச்சுக்கலாம்.
பூரா ஜில்லியா இருக்கணுமா இல்லையோ? ஓடியா இந்த ரஜீவன்
என்ன சைன் சைன் தான்.
சைன் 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 பச்சா மட்டும் ஜாம.
அது நீங்கள் வைங்க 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 வைங்க. வீடு இல்லை தான், ஆனால் இஎஸ் தந்தையில் இருக்கும் உங்களுக்கு. ஆ உண்மை.
ஆமா பார்த்துட்டு பார்த்துட்டு நாங்க பேருந்து வாரோம். எங்களுக்கு தெரியாது ஜிஎஸ் தந்த பதவி தானே நாங்க வந்தது.
இங்கே சைன் வச்சாங்களா?
பேருந்து வாரோம் பார்த்துட்டு.
இந்த தமிழ்
ம் சரி அம்மா, சரி.
எல்லாரும் பார்க்கணும்.
ஆ
ஓய்தான் விடுது.
என்னடா?
பருப்பு கறி, சோறு, என்ன வெள்ளச்சோறு,
ஆ
இந்த தேவை கொடுங்க.
சத்தப்பரி, இரவு சாப்பாடு
வெள்ள ஆஜா
அண்ணா அண்ணா அவாண்ட கிறிஸ்டி நான் சொல்றேன் அண்ணா.
ரெண்டு பேர் சமைச்சா
ஓ சைமன்
அங்க தரீனம், சும்மானே தரீனம், சாப்பிடலாம்.
வெள்ளாஜா
இந்த அக்கா சொல்றா சாப்பிட
ஏதோ 40 வாசம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னா.
எங்க
இங்க போனீங்க,
என்ன சொன்னேன் ஏன்னா தெரியல, கதையில சொன்னாங்க.
நாளைக்கு காய்ச்சிட்டு வந்தோம்.
அவாக்கு
ஆ இல்ல இல்ல தெரியாது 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 தெரியாது.
கொட்டில் வீடண்டு உண்மையா நீங்க பார்க்க போறீங்களா? போய் பார்க்கலாம். கொட்டில் வீடுகளை 3 பேருக்கு தான் இருக்குன்னா 3 பேருக்கு கொடுக்கலாம். நாங்க பேரை தரோம். ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டீங்க அதுல வட்டி.
ரெண்டு மார்க் உங்களுக்கு தெரியல.
வேண்டி கொடுக்குறோம் ஒரு கதை சொல்லி.
நிப்பாடுங்க, எல்லாரும் கதையை நிப்பாடுங்க.
பேர் வந்து இங்கே அவன் பேர் வந்து இல்லை
அவன் பேர் வந்தா
என்ன அண்ணா இது கல்வீடண்டு வெட்ட சொல்லிட்டாங்க.
என்ன
அம்மா சைன வைங்கோ.
ஆ சரி
இப்ப கத்தினா போல என்ன ரெண்டு தான் வந்துட போயினேன்.
வாங்க எடுங்க எங்க ஜெயராசா
அண்ணா இது உண்மையாவே கொட்டில் தெரியுமா?
ஆ நீங்கள் ஏன் நீங்கள் இங்கே இங்கே
தண்ணி
ஓய் வாரேன்.
ஜெயராசா
வை லைன்ல வை, லைன்ல வை.
வாரம் முடிச்சுட்டு வரேன், முடிச்சுட்டு வரேன். அம்மா
ரெண்டு பேரும் கொடுக்குறான், வேற மிச்சம் ஒருத்தரும் சாமான் இல்ல.
சண்டை பிடிக்காம திருப்பி வேற ஒண்ணாங்க.
அப்படிச்சு
ஓ
இங்க அம்மா இப்ப ரெண்டு பேரும் தான் சாமான் தரலாம். பேரும் கொடுத்துடும்.
சாமி முத்தன் முருகன்
மிச்சக்கான பேர் வந்து ஜிஎஸ்டி கேட்டு எழுதுறோம். ஒருத்தரும் கோவிக்காயங்க என்ன, ஒருத்தரும் கோவிக்காயங்கோ. உங்களோட ஜிஎஸோட கலைச்சி போட்டு திருப்பி வருவோம்.
ஓ
அண்ணா சைன் பண்றேன். ஓ சைன் பண்றேன். எந்த லைன் தான் சொல்லு, கட் பண்ணு.
ஆஜிக்கு என்ன பேர்? ஆஜிக்கு என்ன பேர்? ஆஜிக்கு ஆ லஜிதாவா?
லலிதா, சின்னத்துறை லலிதா ஐயா,
எங்க இருக்கு படிச்சுவாங்க.
இளம் பேரா கிடக்கு உங்களுக்கு. ஆ
எங்களுக்கு முன்ன இருக்கா வாரு.
இது அண்ணா அந்த அண்ணாக்கள் போன் எடுக்கணும். நான் அதை தான் எடுத்துக்கொண்டிருக்கேன்.
ஆ ஓ
அடுத்த இப்ப இல்ல, இவ ஆறு மாறும் என்ன இவ வந்தான் செயின் வைக்கணும் நீங்க.
அதான் சொல்றேன், இவன் ரெண்டு பேரும் தான். அண்ணா கொட்டில் விடாத.
ஆ ரிவா கல்வீட்டை இருக்கா? அவ வீடே இல்லையா?
எதம்மா விடு, எதம்மா விடு.
உள்ளுவாங்க ஐயா, வாங்க.
அதான் கொண்டு எங்கானையில. ஆ
எல்லாம் மேல தட்டு போச்சு ஐயா. எல்லாம் சரி, எல்லாம் விவரம் எல்லாம் போட்டு வேலை நேரம் ஒரு தங்கச்சி சத்தா இப்ப உங்களோட தங்கச்சி இல்லை.
ஆ என்ன இந்த வெள்ளத்தோட போனதோ? ஆ ஆ மாவீரர்
இந்த உளுந்துட்டு ஐயா, ஓட்டி
அங்க ஒன்றுமே இல்லையே.
ஒன்றும் இல்லை ஐயா. நான் பிள்ளைகள் ஊர் வழியாக போய் கிடக்கிறது ஐயா.
ஆ
பிள்ளைகள் ஊர் வழியாக போய் கிடக்கிறது ஐயா.
ஆ ஆ
செத்துட்டேன் மகன், மூத்தவர் இல்லை. மற்ற மூன்று பேர் அது எங்க பிடிச்சாச்சு.
ம். இது என்ன இந்த மலையோட போனதோ இல்லாட்டி
விழுந்தது ஐயா. இது மூத்த
மலையோட இதாகினது என்ன வெள்ளன்ற மீனா இருக்கான்?
மூத்த மகன் ஓடு வேண்டி வெள்ளாண்டைக்கில் உழைச்சி தான் கட்டினேன் ஐயா.
ஆ ஆ
மரமெல்லாம் போட்டு என் பிள்ளை தட்டு போட்டு போய் அங்கே தீவன் தண்ணியில் ஓ போனார் ஐயா.
ஆ மாவீரர்.
மற்ற மூன்று பேர் அது மீதை முளையாத பிள்ளைகள் தானே.
ஆமா.
எங்கிற பிள்ளை வந்து ஐயா தீவன மாதிரி தானே
இல்லை ஜி, ஓ ஜிஎஸ் ஆஃபீஸில் வச்சு கொடுத்தா ஜிஎஸ் மூலம் தான் நாங்கள் வந்து.
இருந்தால் உங்களை மாதிரி தானே ஐயா. இந்த மகன்
ம்
செத்து போய் கிடக்கிற பெரிய எம்ஜிஆர் மேரேஜ் சொல்லி இங்கே கொண்டதே இல்லை, படி கொண்டதே இல்லை.
ம். ஆ வீட்டில் பொண்டேன் காணையில். ஆ ஆ
அவங்க அக்கால இந்த மகன் கழட்டி விட்டாங்க.
ஆ
அவங்களுக்கு கொண்டு தகப்பன் இருந்தவர ஐயா 3 வருஷம் தானே.
ஆ.
எப்படி 2000 ஆண்டு ஐயா வந்தாங்க. அந்த கிணறு வெட்டினது இந்த டொய்லெட் இந்த மூட்டை பிள்ளை தானே ஐயா. அங்க எல்லாம் அப்படியே கிடக்கு ஐயா.
அது டாய்லெட்டா? அது கிடங்கு மட்டும்தான் கிடக்கு என்ன?
இது கக்கு கிடங்க கட்டை அந்த அது கிணறு கட்டுப்படை 3 முழம்
ஆ ஆ. அது கிணறு
இல்லையே ஐயா. அது கட்டையில் ஒரு 3 முழம் தண்ணி நிற்காது எனக்கு.
ஆ ஆ.
வெயில சவட்டி எனக்கு கக்கு
எது அது வெட்டி இந்த அது டாய்லெட் கிடங்கு, டாய்லெட் கிடங்கு அப்படியே வெட்டி போட்டு அப்படியே கிடக்குது வேறங்க இந்த இடத்துல.
இங்கே பாருங்க ஐயா.
இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த வேறங்க இங்கே அப்படியே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணறும் ஒரு 3 அடி எண்ணெய் வெட்டி, 3 அடி எண்ணெய் வெட்டி போட்டு அப்படியே இருக்குது அங்கே கிணறும்.
உங்களுக்கு ஒரு உதவி
கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க கிணறு எப்படி இருக்குன்னு சொல்லி.
நீங்கள் எங்க 3 முழம் 6 முழம் அந்த மூட்டாலும்
ஆ இங்கே அப்படி கிணறும் வெட்டி போட்டு அப்படி கட்டாமல் இருக்குதான். இப்போ தண்ணி தேவையானதுன்னா எங்கே போகிறோம் நீங்கள்?
நான் இதெல்லாம் முழுகினேன் ஐயா.
ஆ ஆ
இப்போ முழுவோம் மற்ற நடனேன்.
ஆ காசுக்கு தண்ணி வர்றது என்ன இங்கே எந்த?
காதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, டேங்க் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ
வீட்டில் ஒரு நான் அங்கே அள்ளுவேன் ஐயா.
ஆ ஆ
அள்ளுவேன் சரி.
ம்.
உங்களுக்கு இப்போ അങ്ങനെ குழி போறேன்னு இப்போ மேலே என்ன?
நான் பேர் சந்திக்கிறேன் உங்களை வேற ஒரு மகன் மூலம். ம் சரி அம்மா, சரி அம்மா, ஓகே அம்மா, நன்றி அம்மா.
ஓ ஓ ஓ நீங்கள் சரி, நன்றி.
ஓகே.
ஓ கொண்டு வாங்க. வரேன் ஐயா.
ம் சரி அம்மா, போயிட்டு வாங்க. ஓகே, பாய் அம்மா.